Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், Exodus chapter twenty verse twenty four. மண்ணினாலே பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி அதன்மேல் உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் சர்வாங்க தகன பலியாகவும் சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். எனக்கு பிரியமானவர்களே, ஒரு ஓய்வு நாளுக்கு நேராக பரிசுத்த ஆசீர்வாதத்தை சுதந்திர கொள்வதற்காக, இந்த உயிர்த்தெழுந்த நாளின் ஆசீர்வாதத்தை பார்ப்பதற்காக இந்த தெய்வம் நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் ஏதாவது ஒரு விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். சர்வாங்க தகன பலியும் சமாத பலியும் நாம் செலுத்தும் போதுதான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு சமாதான பலி செலுத்தாத கூட்டம் இருக்குது. ரொம்ப வேதனையாக இருக்குது இல்லை? ஆண்டவர் வந்து நம்மளை ஆஸ்வதிக்கணும், ஆண்டவர் நம்மை பலப்படுத்தணும், கர்த்தர் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் செய்ய மாட்டேங்கிறாங்க. அது சில இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா சண்டே சர்வீஸ் போகும்போது சில ஊழியர்களே காணிக்கப்பட மாட்டாங்க. செய்யுங்க, நீங்கள் போடுங்க, அதை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறதுன்னு நினைக்காதீங்க, நீங்கள் கர்த்தருக்கென்று கொடுங்க. அதுவும் சில இடத்துல ஊழியத்துக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கு என்று கொடுக்குற விஷயத்தில் ரொம்ப கேவலமாக தான் இருப்பாங்க. ஒரு கல்யாணம்னு சொன்னால் உற்சாகமாக செய்வாங்க. அவங்க நமக்கு செஞ்சுருக்கிறாங்களே செய்வாங்க. நமக்கு ஜீவனை கொடுத்தவருக்கு என்ன செய்யணுன்றதை மறந்து போயிட்டாங்க. அதான் சொல்றார், மண்ணினாலே பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி அதன்மேல் உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் சர்வாங்க தகன பலியாகவும் சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். எசப்படி ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வரணும் அப்படின்னா நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். தயவு செய்து மனம் திரும்புதல் தான் நமக்கு ரொம்ப அவசியம். அதனால தான் இந்த நாளில் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன். அந்த சமாதான பலி என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இதில் லேவியராகமம் மூன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவர் நமக்கு தெளிவாக சொல்லுகிறார். முதல் வசனத்தில் இங்கே எடுத்து வாசி பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய அன்பு கரம் மிகப்பெரிய ஒரு நன்மையாக கொடுக்கிறது. ஒருவன் சமாதான பலியை படைக்க வேண்டும் என்று மாட்டு மந்தையில் எடுத்து செலுத்துவானாகில் அது காளையானாலும் சரி ப பசுவானாலும் சரி பழுதற்று இருப்பதை கர்த்தருடைய சன்னதியில் செலுத்த கடவன் சொல்றார். கர்த்தருக்கு ஒன்று செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் எந்த பழுதும் இருக்கக்கூடாது, உற்சாகமாக இருக்கணும்னு கர்த்தர் சொல்கிறார்.
அடுத்தது ஒரு விஷயங்களை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இதே லேவியராகமம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, நீ இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தருக்கு சமாதான பலி செலுத்துகிறவன் தான் செலுத்தும் சமாதான பலியை கர்த்தருடைய சன்னதியில் கொண்டு வருவானாக. கர்த்தருக்கு தகன பலியாக படைப்புகளை அவன் கைகளே கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கர்த்தர் பேசுகிறார். இன்னைக்கு அது காணாமல் போயிடுச்சு. இன்னைக்கு கர்த்தரை குறித்தான பயமே இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தயவு செய்து இந்த இடத்துல கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையின் பிரகாரமாக அந்த சமாதான பலியாக நமக்காக தன் ஜீவனை கர்த்தர் கொடுத்தார். நமக்காக ஏசப்பா அவருடைய ரத்தத்தை கொடுத்திருக்கிறார். ஓய்வு நாளில் ஆண்டவர் சமூகத்தில் வாங்க, பரிசுத்த நாளில் வாங்க. அப்போ தான் அந்த வாரத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டதெல்லாம் ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றுவார். இன்றைக்கி நிறைய பேர் இதில் ஃபாலோ பண்ணது கிடையாது. இன்றைக்கி பஸ் புக் பண்ணுறோம், ஆட்டோ புக் பண்ணுறோம், கார் புக் பண்ணுறோம், ரேப்பிடோ ஏதோ ஒன்று புக் பண்ணுறோம். அவன் சொல்கிற காசை போட்டுடுறோம். ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து பத்து ரூபா, இருபது ரூபா, அஞ்சு ரூபா போடுறோம். அதை இன்க்ரீஸ் பண்ணுங்க. உங்கள் சேலரி இன்க்ரிமெண்ட்டை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் நல்லா இருப்பதற்காக நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக நான் சொல்லிக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, அந்த தேவனுடைய திட்டம் நிறைவான பலனை பலனை கொடுக்கும் என்பதை நான் நம்புகிறேன். நாம் செய்ய வேண்டிய சமாதான பலியை செலுத்தாவிட்டா, தகன பலியை செலுத்தாவிட்டா ஆண்டவர் எப்படிங்க வந்து ஆசீர்வதிப்பார்? என் நாமத்தை பிரஸ்தாபத்தை எந்த ஸ்தானத்தில் ஒன்றில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார். எப்படி வந்து ஆசீர்வதிப்பார்? அவர் நம்மை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு விசை நம்மை சரிப்படுத்திக் கொள்வோம். நாம் இருக்கிற இடமெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் மாற்றத்தை உருவாக்கி கொள்வோம். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின் மூலமாக யாரெல்லாம் ச தகன பலியும் சமாதான பலியும் ஆண்டவர் சமூகத்தில் கைகள் எடுத்து வந்து செய்கிறார்களோ, அங்கே என் நாமத்தை பிரஸ்தாபத்தை எந்த ஸ்தானத்தில் ஒன்றில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணுறீங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகட்டும். கிருபை செய்யும், அற்புதம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.